இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லாங்க. அது குறிப்பாக வந்து ஜவுளி தொழிலுக்கு வந்து ஒரு அருமையான காலகட்டங்க இது. எப்படி அப்படின்னா, இப்போ அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், வியட்நாம், சைனாக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வரி விதிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு வரி வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ நமக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு போட்டி நாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுங்க. பங்களாதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாலை போக்குவரத்து இதை வந்து தடை பண்ணியிருக்காங்க மத்திய அரசு. இதெல்லாமே வந்து ஒரு அருமையான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இதை நம்ம கரெக்டாக நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இப்போ நாங்கள் அரசிடம் வந்து ஒரு கோரிக்கை வைக்கலான்ட்டு இருக்கிறோம். எப்படின்னா, புதிய ஆர்டர்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் போக வேண்டிய ஆர்டர், சைனா போக வேண்டிய ஆர்டர்கள், வியட்நாமுக்கு போக வேண்டிய ஆர்டர்லாம் பெரிய பெரிய பயர்ஸ் வந்து இப்போ tirupur பக்கம் திரும்பி இருக்காங்க. அதிகமான ஆர்டர்கள் வந்து இப்போ என்கொயரிஸ் வந்துட்டுருக்கு, விசாரணை நடத்திட்டு இருக்கு. ஆனால் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா tirupurல நம்ம தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனையினால் வந்து இந்த தொழில் வந்து முடங்கியிருக்குங்க. 50% வந்து சிறு குறு நடுத்தர தொழில் வந்து முடங்கி உள்ளதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா tirupurல பெரிய நிறுவனங்கள் மட்டும், அதாவது வெர்டிக்கல் செட்டப் உள்ள நிறுவனங்கள் மட்டும் நல்லா இயங்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு தேவைக்கு மேலே ஆர்டர் இருக்குது. அவங்க வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்க வந்து பல மடங்கு அவங்க உயர்த்தியிருக்காங்க. அது ஒரு பெரிய வரவேற்கின்ற விஷயமா இருந்தாலுமே, ஆனால் வந்து சிறு குறு நடுத்தர தொழில் அப்படிங்கிறது tirupurஉடைய ஒரு முக்கியமான தொழிலாக இருக்குதுங்க. 90% சிறு குறு நடுத்தர தொழில் சேர்ந்திருக்காங்க. அந்த தொழில் சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து தொழில் விட்டு வெளியே போயிட்டாங்க. இப்போ இருக்கிற 50% தொழில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த புதிய ஆர்டர்களை நம்ம வந்து எடுத்து செய்வதற்குண்டான பொருளாதார நெருக்கடியில் இருக்காங்க. இப்போ அரசு என்ன பண்ணணும்னா, மத்திய அரசு இந்த புதிய ஒப்பந்தம் பண்ணுற ஆர்டர்களுக்கு வந்து ரிசர்வ் bank ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ஒரு தனி ஒரு ஆர்டர் கொடுக்கணும். புதிய ஆர்டர்களை வந்து புதிய ஆர்டர்கள் செய்வதற்குண்டான அதுக்கு முன்கூட்டியே அந்த ஆர்டரின் அடிப்படையில் அந்த ஆர்டருக்கு உண்டான நிதிகள் தரக்கு வங்கிகள் முன் வரணுங்க. அது அரசு வந்து இது சிறப்பு நிதி கொள்கையாக வந்து tirupurக்கு அறிவிக்கணும். ஏன்னா மற்ற ஊர் போல் வந்து tirupur இல்லைங்க. ஒரு ஆர்டர் வந்து அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி தான் வந்து நாங்கள் வந்து அதுக்கு உண்டான மூலப்பொருள் வாங்கணும். இன்றைக்கி மூலப்பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 45 நாளில் நம்ம வந்து பே பண்ணணும். ஒரு காலத்தில் வந்து 2 மாதங்கள் 3 மாதங்கள் வந்து கடன் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் இங்கே tirupur செஞ்சு செஞ்சு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து 45 நாள் நம்ம வந்து அவங்களுக்கு பில் செட்டில்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து இன்றைக்கி மூலப்பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எகைன்ஸ்ட் பேமெண்ட் மாதிரி business பண்ணால் மட்டுமே குறைவான விலையில் நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ராசஸிங்லேருந்து மூலப்பொருள் எல்லாமே கம்மியாக பண்ணும்போது புதிய ஆர்டர்களை வந்து நம்ம வந்து வசப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையுங்க. நம்ம வந்து பழைய மெத்தேட்லேயே நம்ம செய்கிற மாதிரி செஞ்சால் ஆர்டர்கள் வந்து என்கொயரி வரும், நம்ம விலை உயர்வாக இருக்குது, ஆர்டர் நம்ம கைவிட்டு போயிருங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஆர்டர் செய்யோன்னா அதுக்குண்டான தொகையை வந்து நாம் முன்கூட்டியே வச்சு தேவையான மூலப்பொருளை வந்து நம்ம வாங்கி பண்ணால் மட்டும்தான் இந்த ஆர்டர்லாம் வந்து வசப்படுத்த முடியும். இல்லைன்னா என்கொயரி அடிப்படையில் அந்த ஆர்டர் திரும்பி போயிருங்க. இந்த வாய்ப்பு நம்ம கைவிட்டு போகிற மாதிரி ஆயிரு. அப்படி இல்லாமல் இந்த வாய்ப்பு முழுமையாக பயன்படுத்தினா திருப்பூருங்கிற மாதிரி ஒரு 10 திருப்பூர் உருவாக்குற அளவு ஆர்டர்கள் இருக்குது. கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து அன்னை செலவணி இந்தியாவுக்கு வர மாதிரி வாய்ப்பு இருக்குது. லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. இப்படி மாதிரி நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த திருப்பூருங்கிறது ஒரு லிட்டில் இந்தியான்னு சொல்லாங்க. எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் எல்லா மாநிலத்தை சேர்ந்தவர்களும் இந்த திருப்பூர் வந்து வாழ்வாதாரமாக வச்சுருக்காங்க. இது வந்து அரசு வந்து திருப்பூருக்கு வந்து ஸ்பெஷல் ஒரு இந்த தொழில் செய்வதற்குண்டான எங்களுக்கு புதிய திட்டங்களும் எங்களுக்கு வழிகாட்டுதல் அரசியல் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.